என்ன நடக்குது பிரிஸ்பேனில்? இந்தியாவுக்கு சாதகமாக அமையுமா இந்த மூன்றாவது டெஸ்ட் மேட்ச் அப்படின்னு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழில் வர ஆடு மாதிரி ஆரம்பிக்கிற இந்த வீடியோ நம்ம முக்கியமாக பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய அணியுடைய நம்பர் 1 பாயிண்ட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும், ஒருவேளை இது மழையால் பாதிக்கப்பட்டு நாசமாக போன பயலுக இன்னைக்கு தான் வந்து இந்த மழையை வைக்கணுமா, ஐயோ கடவுளே அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடிய இந்த மழையினால ஒருவேளை இந்த Match DRAW ஆகி தொலைஞ்சிருச்சு அப்படின்னா இது நல்லதா கெட்டதா, அது முதல்ல பார்க்க போகிறோம். ரெண்டாவது விஷயம், நம்மளுடைய இந்திய அணி இந்த ஒரு காம்பினேஷனை ஸ்ட்ரைக் பண்ண ரொம்ப தடுமாறுறாங்களா? முதல் மேட்சை பேர்த்தில் ஜெயிச்சப்ப இருந்த காம்பினேஷனை இந்த இரண்டாவது மூன்றாவது மேட்சில் பிளேயிங் 11 சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி லைட்டாக சொதப்பலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்களா இவங்க அப்படிங்கிறத இரண்டாவதாக பார்க்குறோம். ஏன்னா ஒரு கேப்டனேவானே ஒரு பிளேயிங் 11 சேஞ்சில் நடக்கிற சொதப்பலுக்கு காரணமாக இருப்பார். எடு செப்பல்ஸ் பிஞ்சுற ராஸ்கல் யாரா சொன்னா அப்படி இல்லைனே, நீங்கள் உள்ளே வந்த உடனே தான் இந்த பிரச்சனை நடக்குது, அதுக்காகத்தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, ஏய் அமைதியாக இருங்கடா, சும்மா இவங்களே எடுத்து கொடுத்து பிசிசிஐ ரொம்ப என்னை எதிர்ப்பாகவே யோசிக்க வச்சிருவாங்க போல இருக்கே, படுத்துறாங்களே அப்படின்னு யோசிக்கிற இந்த நேரத்தில் இந்த ரெண்டு விஷயம் தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். Boys girls and my எப்படி ஹாய் ஃப்ரம் பாலா. ஸோ முதல் விஷயம் நம்ம பார்ப்போம். பிரிஸ்பேனில் இந்த மேட்ச் ஒருவேளை மழையால் பாதிக்கப்பட்டு இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், ஐந்தாம் நாள் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு மழையால் குளறுபடி ஆச்சு அப்படின்னா, ஏன்னா வந்து வானிலை அறிக்கை இது வரைக்கும் ஃபோர்காஸ்ட் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, மழையால் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 50-60% நிறைய இருக்குதுன்னே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பாதிக்கப்பட்டுச்சுன்னா இது இந்தியாவுக்கு சாதகமாக பாதகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை எப்படி நான் என் வாயால் சொல்லுவேன், ஒரு விதத்தில் சாதகங்க, ஒரு விதத்தில் பாதகங்க. எந்த விதத்தில் சாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பட்டிமன்ற பேச்சாளருமே ஆயிடுச்சு என்ன, சரி ரைட் ஓகே. எந்த வகையில் சாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கொஞ்சம் மானங்கட்டத்தனமாக இந்த மேட்சை ஒருவேளை தோக்க போகிற நிலைமை இருக்குதுன்னு கையில் வச்சுப்போமே. ஏன்னா வந்து இது இந்த பிச்சும் ஆடிலைட் மேட்சோட பிச்சும் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், ரெண்டுமே எக்ஸ்ட்ரா பேஸ் அண்ட் பவுன்ஸ் இருக்கும். அதில் வந்து நம்ம ஏற்கனவே மாட்டுக்கிட்ட மாதிரி இந்த மேட்ச்லேயும் மாட்டிக்கிட்டு ஒரு Mitchell Starc கிட்ட, Pat Cummins, மிச்ச ஹேசல்வுட் கிட்டலாம் நம்ம வந்து சிக்கி சின்னாபின்னம் ஆகிறதுக்கு பதிலாக, மானங்கட்டத்தனமாக தோக்கிறதுக்கு பதிலாக நம்ம மானத்தை காப்பாற்றி வெளியே போகிறதுக்கு இந்த ட்ராங்கிறது நல்ல விதமாக நமக்கு உதவுங்க. இதுதான் வந்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு நல்ல விஷயம். இது வந்து நம்ம பார்க்க வேண்டிய சாதகமானது. பாதகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து இப்போ வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்போடைய பாயிண்ட்ஸ் டேபிளில் உள்ளே போகிறதுக்கு ஃபைனலில் நெருங்கி போகிற இந்த நேரத்தில் நமக்கு வந்து வெற்றிங்கிறது ரொம்ப அவசியம் ட்ராவை விட. அதுலேயும் நமக்கு இப்போ கடனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடனாங்கிற சடனாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2 வெற்றி வேணுங்க, ஒரு ட்ரா வேணால் ஏற்றுக்கலாங்க அப்படின்றாங்க. அது வந்து 2 வெற்றி ஒரு தோல்வினா கூட பிரச்சனை, அடுத்தவங்களுடைய ரிசல்ட்டுகளை பார்த்து நம்ம நம்பி உட்கார வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை அப்படி பார்க்கும்போது இது ட்ரா ஆயிடுச்சுன்னா பாதகம் தான். மாப்பிள்ளை தோக்கிறதுக்கு இது பரவாயில்லடா, சாதகம் தான், ஏன் பாதகன்ற அப்படிங்கிறீங்களா நீங்கள்? சரி ரைட் ஓகே, முடிவு பண்ணிட்டீங்க. இங்கே பிரிஸ்பேனில் வந்து இந்தியா ஒழுங்காக விளாடாது, பேஸ் அண்ட் பவுன்ஸை திரும்ப மாட்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ரைட். பட் ஆனால் ஒரு விஷயத்தை கவனிங்க, இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ண 7 மேட்ச் வந்து அந்த பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ண டீம் தோற்று போயிருக்குது. பட் ஆனால் நம்ம டாஸ் வின் பண்ணி அழகாக பவுலிங் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டோம், அப்போ நம்ம ஜெயிச்சிருவோம்ல அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும், தெரியல. ஸோ இது ஒரு பக்கம். ரெண்டாவது விஷயம் நம்ம இப்போ வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ட்ரைக் பண்ண பேலன்ஸை ஸ்ட்ரைக் பண்ண கஷ்டப்படுதா INDIA அப்படின்னு. அதாவது இந்த ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்குவாடில் இருக்கிறது 4 ஓப்பனருங்க. 4 ஓப்பனரும் பிளேயிங் 11லேயும் இருக்கிறாங்க. கொஞ்சம் புதுசாக இருக்குதுல்ல? ஆமாம். இந்த பிளேயிங் 11ல் யார் யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்னா, 2 பேர் ஓப்பனராகவே இருக்காங்க, 2 பேர் வேறு வேறு ஸ்லாட்டில் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்குவாடுடைய 4 ஓப்பனர், ஒன்று KL Rahul, இன்னொன்று எசக்கு பசக்கு ஜெய்ஸ்வால், இன்னொன்று மாட்டடி மகேந்திரன் அன்புடன் அழைக்கப்படும் Rohit Sharma, இன்னொன்று சுப்மன் கில். இந்த 4 பேர் இப்போ ஸ்குவாடில் இருக்கிறாங்க, பிளேயிங் 11ல் இருக்கிறாங்க. ஸோ 2 பேர் வந்து பிளேயிங் 11ல் நம்ம KL Rahul and Jaiswal ஓப்பனராக இருக்கிறாங்க. நம்பர் 3ல் வந்து சுப்மன் கில்லும், நம்பர் 6ல் Rohit Sharma வும். இந்த மாதிரி ஒரு 4 ஓப்பனர் இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. எதுக்குன்னு எதுக்கு ரெண்டே ரெண்டு பேர் ஓப்பனராக விளையாடு, மற்றவங்களாம் உட்காரவி அப்படின்னு சொல்கிறது ஈஸி. ஆனால் இப்போ கேப்டன் Rohit Sharma வெளியே உட்கார வைக்கிறதா, இல்லை பேர்த் மேட்ச்சில் இவங்கெல்லாம் இல்லாதப்ப நல்லபடியாக விளையாடி ஒரு செஞ்சுரியை போட்ட KL Rahul ஐ வெளியே உட்கார வைக்கிறதா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து இந்த இடத்துல உலாவிக்கிட்டு இருக்குது நம்மளை சுற்றி. ஸோ இதுதான் வந்து இங்கே பிரச்சனை. இதில் சுப்மன் கில்லை என்னை பொறுத்த வரைக்கும் வெளியே தூக்கிடலாம். அவர் இந்த சீரியஸில் செஞ்சுரி இது வரைக்கும் அடிக்கலை, அதனால் நீங்கள் அவரை தூக்குறதுனால யாரும் உங்களை எதுவும் கேள்வி கேட்க போகிறதும் கிடையாது, அவர் கேப்டனும் கிடையாது. அதனால் சுப்மன் கில்லை தூக்கி போட்டு Rohit Sharma வை நம்பர் 3ல் போட்டு வேணால் நம்ம ஆடி பார்க்கலாம். ஏன்னா இப்போ இந்த 6 வரைக்கும் இவரை கொண்டு போய் வைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அப்புறமா 7ல் வந்து ரவீந்திர ஜடேஜா இந்த பிளேயிங் 11 இன்னைக்கு மேட்ச் உள்ள வந்திருக்காரு இல்லையா, அவர் நம்பர் 7லையும், நிதிஷ்குமார் ரெட்டியை நம்பர் 8லையும், இல்லை நிதிஷ்குமார் ரெட்டி 7லையும் ரவீந்திர ஜடேஜா 8 வரைக்கும் போகுது. ஓகே, பேட்டிங் டெப்த் கிடைக்குது நமக்கு, 8 வரைக்கும் பேட்டிங் இருக்குன்னு பார்த்தா பவுலிங்கில் மிஸ் ஆகுது. ஏன்னா இங்கே நிதிஷ்குமார் ரெட்டியை நீங்கள் கவுண்ட் பண்ணி 4 பவுலர்ஸ்னு சொல்ல போகிறீங்களா அப்படின்னா, நமக்கு அவர் ஒரு மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் இல்லாமல் 4 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்கிறது நல்லது. ஒருவேளை இது ரெயினால் கர்டைல் ஆகாத ஒரு ஃபுல் லென்த் மேட்சாக போயிடுச்சுன்னா நம்ம பவுலிங்கில் தடுமாறி போயிடுவோம் மாப்பிள்ள, தடுமாறி போயிட்டோம்னா அதுக்கப்புறம் தடம் புரண்டு போயிடுவோம் மாப்பிள்ள அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இது பாதகமான ஒரு விஷயம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் இதுவும் ஒன்று. ஸோ INDIA பிளேயிங் லெவனை கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுது ஸ்ட்ரைக் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா வந்து கரெக்டான பேலன்ஸை பிடிக்கிறதுக்கு கஷ்டம் எல்லா டீமுக்குன்றது நான் ஒத்துக்கிறேன். பட் ஆனால் நீங்கள் Rohit Sharma திரும்ப உள்ளே வந்துட்டார், பட் அவர் வரத்துக்குள்ளே நடுவில் இருந்த KL Rahul தேவையில்லாமல் செஞ்சுரியை போட்டார், இப்போ அவரை அங்கே போடணும், ஆனால் அதுக்கு பதிலாக கேப்டனை தூக்கி எங்கே போடணும் இப்படின்ற பிரச்சனைகள். இதுக்கு மத்தியில் வந்துட்டு துருவ் ஜுரேல் வெளியே போயிட்டார், வாஷிங்டன் சுந்தரை வெளியே அனுப்பியாச்சு, உள்ளே வந்தவங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் வெளியே போயிட்டார், ரவீந்திர ஜடேஜா திரும்பவும் போயிட்டு போயிட்டு திரும்ப வந்துட்டார். இப்போ என்ன பண்ணுறதுன்ற ஒரு பெரிய குழப்பங்களுக்கு மத்தியில் இவங்க இருக்கிறாங்க. எந்த ஸ்பின்னரை வச்சுக்கணும், எத்தனை ஸ்பின்னரை வச்சுக்கணும், அவங்க ஆல்ரவுண்டர் ஸ்பின்னராக ஆகணுமா இல்லை வெறும் ஸ்பின்னராக ஆகணுமா, இந்த மாதிரி பல சர்ச்சைகளுக்கு வந்து ஆளாக்கப்பட்டு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜடேஜாவை உள்ளே வச்சுருக்காங்க. ஜடேஜாவை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேயிங் 11ல் பவுலிங் அப்படின்றது வந்து 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான், jasprit bumrah அண்ட் நம்மளுடைய ஆகாஷ் தீப் அவர் உள்ளே வந்திருக்காரு ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக. நல்லா போட்டிருந்தார். ஹர்ஷித் ராணா வெளியே தூக்காதீங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஹர்ஷா போக்லே முதற்கொண்டு பல பேர். பட் ஆனால் வந்து இவங்க தூக்கிட்டாங்க வெளியே. இன்றைக்கி அவருக்கு பதிலாக உள்ளே வந்திருக்காரு ஆகாஷ் ஆழம் என அன்புடன் அழைக்கப்படும் ஆகாஷ் தீப் அவர்கள். ஸோ ஆழம் உள்ளே வந்து நம்மளுடைய சிராஜ் கூட போகுது. இந்த 3 பேர் தான். இவங்களை தாண்டி ஃபோர்த்து பவுலராக வந்து நிதிஷ்குமார் ரெட்டி.
ஃபிஃப்த் பவுலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னரை பொறுத்த வரைக்கும் யார்? நம்மளுடைய இவர் ரவீந்திர ஜடேஜா. என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பிளேயிங் லெவனில் கொஞ்சம் பேட்டிங் டெப்த்தை கம்மி பண்ணணும்னு யோசிச்சோம்னா மேபி வந்து நம்ம இன்னொரு ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வந்து ஒரு ஹர்ஷித் ராணாவையே உள்ள வெளியே தூக்கி போடாமல் அவரையும் வச்சுக்கிட்டு ஆகாஷ் தீப்பையும் உள்ளே வச்சுக்கணும்னு இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? அது பண்ணியிருந்தாங்கன்னா பேட்டிங் டெப்த் குறையும். அது குறைஞ்சா பரவாயில்லையா? 7 பேட்ஸ்மேன் இருந்தால் போதுமா? இது ஒரு கேள்வி. ஸோ சுப்மன் கில்லை வெளியே தூக்கி போட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? சுப்மன் கில் மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேன் வேணுமா வேண்டாமா? பிளேயிங் லெவனில் 4 ஓப்பனர்ஸ் என்ன பண்ணுறாங்க? இந்த கேள்விக்கெல்லாம் உங்களுடைய பதில்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது ஒரு உங்களுக்கு பிடிச்சிருந்தா. ஓகே, பாய்.